வணக்கம் சார், என் பேர் மோகனுங்க.
சார் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சார், நேற்றுக்கு நான் உங்கள் யூடியூப் சேனலில் இந்த கடன் பிரச்சனை எப்படி தீர்றதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு அந்த யூடியூப் சேனலை நான் பார்த்தேங்க.
சரிங்க,
நேற்றுக்கு ஒரு விஷயம் கேள்விப்பட்டேங்க. ஒரு சின்ன பிரச்சனைங்க.
சொல்லுங்க.
இந்த திருச்சியில் ஒருத்தர் விக்னேஸ்வரான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறாப்லங்க.
ம்
இந்த பஜாஜ் ஃபைனான்ஸ் லிமிடெட்டில் மந்த்லி இஎம்ஐல ஒரு பொருள் வாங்கியிருக்காருங்க. ஒரு பொருள் தான் வாங்கியிருக்கிறாரு.
ம்
அவர் இந்த ஒரு பொருளுக்கு அவருடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் செக் லீஃப் கொடுத்துருக்குறாருங்க. அந்த செக் லீஃபுக்கு ஒரு பொருளுக்கு பதிலாக அவர்கிட்ட மாதம் வாங்க வேண்டிய இஎம்ஐ தவணை மூவாயிரம் ரூபா மட்டும்தான். ஆனால் வந்து அவர் செக் லீஃப் கொடுத்துருக்கிறதுனால கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறாயிரம் ரூபா வசூல் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பொருளுக்கு எப்படி பல பொருளுக்கு வாங்கலாம்?
ம்
இதுக்கு தீர்வு என்ன? இதை யார் பற்றி எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறது? எப்படி புகார் தெரிவிக்கிறது? இதுக்கு ஏதாவது சொல்ல முடியுமா?
சொல்லலாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம வந்து அவர் நானும் அந்த நியூஸ் படித்தேன்.
ம் ம்
என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருக்கிறாரு. அந்த பேப்பரு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா போட்டோவோட வந்திருக்கு. அதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்டீங்கன்னா, பேங்க்ல நேர்ல போய் அவர் ஒரு செக் நம்பர் எழுதி கொடுத்து தான் வந்து செக்கை கொடுத்து தான் பணம் வாங்கியிருப்பாரு.
சரிங்க சரிங்க. ஆமாங்க.
அந்த செக்ல இருந்து இத்தனாம் தேதி டியூ டியூ வந்து பணம் கட்டணும்.
சரிங்க.
அதுக்கு அந்த செக் லீப்ல இருந்து இனிமேல் பணம் கட்ட வேண்டாம் அப்படின்னு சொன்னோம்னா சரிங்களா.
ஆ ம்
இப்ப வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவர் கட்டினது நீங்க மூவாயிரம் சொல்றீங்க, மூவாயிரத்து அறுநூறுவா கட்டியிருக்கிறாரு. மறுபடியும் வந்து ஐயாயிரம் ரூபா அதிகமா பிடிக்கிறாங்க.
ஆமாங்க.
அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப இவர் போய் பேங்க்ல போய் அந்த இவர் எந்த அக்கௌண்ட்ல வந்து கொடுத்து பண்ணிருக்கிறாரோ அந்த பேங்க்ல போயிட்டு அந்த செக் லீப்பு அந்த நம்பருக்கு அந்த அக்கௌண்ட் வந்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க பணம் வந்து டியூ வந்து போக வேண்டாம், அது வந்து நீங்க வேண்டாம் ரிட்டர்ன் பண்ணிருங்கன்னு சொல்லி எழுதி கொடுத்தாருன்னா பேங்க்ல அந்த செக் லீப்பு க்ளோஸ் பண்ணிடுவாங்க, அக்கௌண்ட் வந்து போகாது.
ம் சரிங்க சரிங்க.
அப்படிங்கும்போது அந்த பஜாஜ் ஃபைனான்ஸ் நிறுவனத்தார வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்மளை நேராக கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ம்
என்னன்னு, ஏன் அந்த எனக்கு இஎம்ஐ வரல அப்படிம்பாங்க. அப்ப நேரா வரும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒரே நாள்ல தீர்வுங்க இது.
ம் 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 ம்
ரெண்டு நாள் நீங்க வந்து எங்கேயும் போக வேண்டியதுல வீட்டுல இருந்தே தீர்த்தரலாம். சரிங்களா? வீட்டுக்குள்ள அவங்க போலீஸ் ஸ்டேஷன் போகணும், அங்க போகணுங்கிறத கிடையாது. அவங்க நம்ம
இந்த போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியதில்லை, கன்சியூமர் கோர்ட் போக வேண்டியதில்லை.
எங்கேயும் போக வேண்டியதில்லை, நேரா வீட்டுக்கு வருவாங்க. ஏன் போன் பண்ணா வீட்டுக்கு வாங்க, வீட்டுல வச்சு பேசிக்கலாம் சொன்னோம்னா, இந்த மாதிரி நான் மூவாயிரத்து அறுநூறு தான் வாங்கியிருக்கிறேன், ஒரு பொருளை வாங்கியிருக்கிறேன், அப்ப நான் மூவாயிரத்து அறுநூறு கட்டணும், இது ரெண்டு மாசம் ஏற்கனவே டியூ எக்ஸ்ட்ரா கட்டியிருக்கு, அதெல்லாம் நீங்க ஃபர்ஸ்ட் க்ளோஸ் பண்ணுங்க, நான் அதுக்கப்புறம் அந்த பணத்தை ரிலீஸ் பண்றேன்னு சொன்னோம்னா ஆட்டோமேட்டிக்கா ஒரு நாள்ல பிரச்சனை முடிச்சிடலாம்.
ம் ம்
இதுதான் இதுக்கு தீர்வு. நம்ம வந்து கடன்காரன் நமக்கு வீட்டுக்கு வந்தாங்கன்னா நமக்கு ஒரு பக்கத்துல இருக்கவங்களோ ஒரு அவமானமா நினைப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி நினைச்சோம்னா நம்ம சுத்திட்டே இருக்கணும்.
ம் ம்
ஏன்னா இப்ப நம்ம போய் நாம வந்து அவங்களுக்கு பணம் கட்டலையா தான் சரிங்களா, அவங்க வந்து நம்மளை தேடிட்டு இருப்பாங்க. இப்ப நம்ம அதிகமா கட்டிட்டு இருக்கோம், அவங்க தேடி வர மாட்டாங்க.
சரிங்க.
நம்ம போனோம்னா இவன் பஜாஜ் வந்து பாத்தீங்கன்னா டெல்லியில் இருக்க ஆபீஸ் அப்படிம்பாங்க, அங்க இருக்கு அப்படிம்பாங்க, நிறைய பேர் சொல்லிட்டே இருப்பாங்க. யாரும் வந்து ப்ராப்பரா பதில் சொல்ல மாட்டாங்க. நேரா அவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா ஒரே வழி, நீங்க வந்து இதை க்ளோஸ் பண்ணி கொடுங்க, அதுக்கப்புறம் நான் பணம் கட்டுறேன், அந்த செக்ல இருந்து பணம் போகாதுன்னு சொன்னோம்னா ஒரு நாள்ல பிரச்சனை முடிஞ்சிடும். இதுதான் தீர்வு. அவங்கள பார்த்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை, அந்த பணத்துக்காக நம்ம அலைய வேண்டிய அவசியமும் கிடையாது. நேரா வீட்டுக்கு வருவாங்க, நம்ம வீட்டுல வச்சே பேசிக்கலாம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு அந்த தீர்வு கடை கரெக்டா இருக்கணும் நான் சொல்றது.
ஓகேங்க. ஆமாங்க சார்.